அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. பட்டும் திருந்தினேன், பாடமும் கற்றேன், வெற்றியும் சிரித்தது, தோல்வியும் வந்தது, கடைசியில் அனுபவம் கற்றேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம் இந்த கதை முழுக்க சுற்றி திரியிற ஒரு சுவாரஸ்யமான கதை தொகுப்பை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். முன்னொரு காலத்துல சிந்திக்காதபுரம் அப்படிங்கிற நாட்டில் சங்கீத பிரியன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தான். சங்கீத பிரியனுக்கு சங்கீதம்னா கொள்ளை பிரியம். அதனால யாராவது ஏதாவது கேள்வி கேட்டா பாட்டில் தான் பதில சொல்லுவான். அப்படிப்பட்ட அவனுக்கு தூரத்து உறவினனா சந்தேக பிரியன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தான். சந்தேக பிரியனுக்கு எதற்கெடுத்தாலும் சந்தேகம் வந்துடும். அதை தீரும் வரை மற்றவர்களை தொல்லை பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். அப்படிப்பட்ட சந்தேக பிரியன் அந்த சிந்திக்காத புறத்துக்கு வந்தான். அதுக்கு காரணம் அவனுக்கு சின்ன வயசுல நடந்த ஒரு சம்பவமும் அதுல ஒரு சந்தேகமும் வந்துருச்சு. அதை தீர்க்கறதுக்காகத்தான் இந்த சிந்திக்காத புறத்துல இருக்கிற சங்கீத பிரியன் வீட்டுக்கு வந்தான். சங்கீத பிரியன் கிட்ட அவன் கேள்வியை கேட்கவும் தொடங்கினான். நம்ம சிறு வயசா இருக்கும்போது நமக்கு ஒரு 3 நண்பர்கள் இருந்தாங்களே, ஞாபகம் இருக்கா? அவங்க 3 பேருமே சகோதரர்கள். அந்த 3 பேரும் சபதம் செஞ்சுக்கிட்டாங்க. அதில் யார் வந்து பெரிய ஆளாகிறாங்களோ அவங்க மற்ற 2 பேரையும் பார்த்துக்கணும், அவங்கள உயர்த்தி விடணும் அப்படிங்கிற சபதம். அந்த 3 பேரும் இப்போ என்ன பண்ணுறாங்கங்கிற சந்தேகம்தான் சந்தேக பிரியனுக்கு வந்துருச்சு. இதை கேட்ட உடனே சங்கீத பிரியன் பாட்டை பாட தொடங்கினான். சங்கீத பிரியன் கிட்ட இன்னொரு விஷயமும் இருந்துச்சு. அவன் பாடும்போது அவனோட வாய் காது வரை நீன்றும், முகபாவனைகளெல்லாம் அஷ்டகோணலாக மாறும். அதை பார்க்கவே சகிக்காது. இருந்தாலும் சந்தேக பிரியனுக்கு சந்தேகம் தீரணும். அதனால சந்தேக பிரியன் அதையெல்லாம் பொறுத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் அந்த சங்கீத பிரியன் பாட்டா பாடி இப்ப அந்த இடத்துக்கு தான் நம்ம போக போறோம் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சிக்கிட்டு அவனை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறான். அப்படி அவன் கூட்டிட்டு போன இடம் அரசவை மண்டபம். அங்க ஆளுநரா ஒருத்தன் உட்கார்ந்திருந்தான். அவனை பார்ப்பதற்காக வரிசையில் மக்கள் நின்றுட்டு இருந்தாங்க. அப்படி வரிசையில் நின்றுட்டு இருக்கிறவங்கள ஒருத்தனை காட்டி இவன் தான் அந்த சகோதரர்கள்ல மூத்தவன் அப்படின்னு சொன்னான். அடுத்தது ஆளுநரை காட்டி இவன் தான் இளைய சகோதரன் அப்படின்னு சொன்னான். இவனுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அப்ப இளைய சகோதரன் ஆளுநர் ஆயிட்டானா அப்படின்னு கேட்க இவன் ஆமான்னு பாட்டு பாடுறான். அதுக்கப்புறம் இங்க என்னதான் நடக்குது அப்படின்னு கேட்க கவனமா பாரு அப்படிங்கிறான். அங்க நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் சந்தேக பிரியன் கவனமா பார்த்துட்டு இருக்கா. ஆளுநரை ஒவ்வொருத்தரா வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப மூத்த சகோதரன் அந்த ஆளுநரா இருக்கிற இளைய சகோதரன் பக்கத்துல போன உடனே அந்த ஆளுநருடைய முகம் மாறுது. நல்லா தெரிஞ்சவங்களை பார்க்கிற மாதிரி பார்க்கறான். எதிர்பார்ப்போடு அவன்கிட்ட பேசவும் வரான். அந்த நேரத்துல இந்த வரிசையில் நின்றுட்டு இருந்த மூத்த சகோதரன் தடாபுடான அந்த ஆளுநர் பக்கத்துல போய் சபையில மக்கள் இருக்கிறாங்கன்னு கூட நினைக்காம ஆளுநரை பத்தி நிறைய விஷயங்களை சொல்றான். நம்ம சிறு வயசுல பழங்களை எல்லாம் திருடி தின்றுக்கிறோமே, உனக்கு நினைவு இருக்குதா? அப்போ தோட்டக்காரன் கூட நம்மளை துரத்தி துரத்தி அடிச்சானே அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லாம அந்த ஆளுநரின் மரியாதையை கெடுக்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பேச அந்த ஆளுநராக இருக்கிறவனுக்கு பயங்கர கோபம் வந்துடுது. உடனடியாக காவலாளிகளை கூப்பிட்டு இவனை அடித்து வெளியில துரத்துங்க அப்படின்னு சொல்கிறான். இப்படி அடித்து வெளியில துரத்தப்பட்ட மூத்த சகோதரனை பார்க்க பாவமாக இருந்துச்சு சந்தேக பிரியனுக்கு. சரி, அவன் என்னதான் பண்ண போறான், அவனை தொடர்ந்து பார்ப்பமேனு மூத்த சகோதரனை பின்தொடர்ந்து போறான். அந்த மூத்த சகோதரன் தன்னுடைய இரண்டாவது சகோதரனை பார்த்து, அந்த ஆளுநராக இருக்கிற இளைய சகோதரனுக்கு கர்வம் ஜாஸ்தியாகி போச்சு, அதனால தான் என்னை அடிச்சு துரத்திட்டான் அப்படின்னு சொல்கிறான். நீ என்ன பண்ணுன அப்படின்னு இரண்டாவது சகோதரன் கேட்க அவன் நடந்த கதையெல்லாம் சொல்கிறான். இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத மறைஞ்சிருந்து சந்தேக பிரியன் பார்க்கறான். அதுக்கப்புறம் இரண்டாவது சகோதரன், சரி பொறுமையாயிரு, நான் போய் பேசி பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி மீண்டும் வரிசையில் நின்று ஆளுநர் பக்கத்துல வரும்போது ஆளுநருடைய முகத்துல பயங்கர கோபம் தான் இருந்துச்சு. இரண்டாவது சகோதரன் பக்கத்துல வந்த உடனே ஆளுநரா இருக்கிற இளைய சகோதரனுக்கு இவன் என்ன சொல்ல போறானோ அப்படிங்கிற பயம் வந்துருச்சு. பக்கத்துல போன உடனே அந்த இரண்டாவது சகோதரன் பணிவா மரியாதையா வணங்குறான். அதுக்கப்புறம், உங்களுக்கு என்ன நினைவிருக்க வாய்ப்பே கிடையாது, ஏன்னா நீங்க படைப்பிரிவுல தளபதியா இருந்தபோது அதுல படை வீரனா நான் இருந்தேன். அப்போ எனக்கு நிறைய உதவிகளை நீங்க செஞ்சிருக்கீங்க. எதிரி நாட்டுக்காரங்க என்னை கைது பண்ணி கூட்டிட்டு போனபோது உங்களோட வீர தீர செயல்களை காட்டி என்னை அங்கிருந்து காப்பாற்றி கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது ஆளுநரோட முகத்துல மகிழ்ச்சி. உடனடியாக வீரர்களை கூப்பிட்டு இவரை கூட்டிட்டு போய் நல்ல விருந்து கொடுங்க, இவர் நான் காப்பாற்றிய படை வீரர் தான், இவருக்கு தேவையான உதவிகளை செஞ்சு நல்ல உத்தியோகத்தையும் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது சந்தேக பிரியனுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. ஏற்கனவே ஒரு சகோதரன் வந்தான், அவனை அடிச்சு விரட்டிட்டான். ஆனா இந்த சகோதரனுக்கு விருந்து உபசாரம் கொடுக்குறானே ஏன் அப்படின்னு சங்கீத பிரியன்ட்ட கேட்க சங்கீத பிரியன் மீண்டும் பாட்டு பாட தொடங்கினான். அந்த பாட்டுல சொன்ன விஷயம் இதுதான். மூத்த சகோதரன் சூழ்நிலையை சரியாவே புரிஞ்சுக்கல. அங்க இருக்கிற சபையில ஆளுநர் பதவியில இருக்கும் தன்னுடைய இளைய சகோதரனின் மரியாதை குறையும் வகையில பேசினான். அதனாலதான் அங்கிருந்து அடித்து விரட்டப்பட்டான். ஆனா இரண்டாவது சகோதரனோ நிலையை நல்லா புரிஞ்சுக்கிட்டான். ஏற்கனவே தன்னுடைய இளைய சகோதரன் படையில பணிபுரிஞ்சு வீரதீர செயல்களுக்கு பிரபலமானவை. அதை மையமா வச்சு அவன் நிலைமையை மேலும் உயர்த்தும் விதமா பேசினான். சூழ்நிலை தெரியாம எதையும் உளரக்கூடாது, கிடைச்ச சந்தர்ப்பத்தை சாதுரியமா சரியா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு ராகம் இழுத்து இழுத்து சங்கீத பிரியன் பாடிக்கொண்டே போக சந்தேக பிரியனுக்கு அவனோட முகத்தை பார்க்கவே சகிக்கல. இனி இருந்தா இவன் பாடியே நம்மளை கொன்னுருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓட ஆரம்பிக்கிறான். ஆனா சங்கீத பிரியனோ விடுறதா இல்ல, சந்தேக பிரியனை தேடிக்கிட்டு துரத்திட்டே போறான். அப்படி ஓடி போன சந்தேக பிரியன் சங்கீத பிரியன் கண்ணிலேயே படக்கூடாதுன்னு ஒரு பாழடைந்த மண்டபத்துல தங்குறான். அப்புறம் சங்கீத பிரியன் ஊர் ஊரா தேடி அலைஞ்சிட்டு அவனை காணோன்னு சொல்லி வீட்டுக்கு போயிடுறான். சந்தேக பிரியனோ மறைஞ்சிருந்த இடத்த சுத்தி பார்க்கறான். உடனே அவனுக்கு பெரிய சந்தேகம் வந்துடுது. இவ்வளவு பெரிய அழகான மாளிகையை கட்டினவங்க ஏன் இதை பாழடைய விட்டாங்க, இதை ஏன் உபயோகப்படுத்தலை அப்படிங்கிற சந்தேகம்தான் அந்த சந்தேக பிரியனுக்கு வந்துருச்சு. உடனே பக்கத்தில் இருந்த ஒரு குடிலுக்கு போகிறான். அது ஒரு முனிவரின் குடில். அந்த முனிவர்கிட்ட போய் இந்த பாழடைந்த மண்டபம் ஏன் இப்படி கிடக்குதுன்னு கேட்குறான். அதுக்கு அவங்க ஒரு கதையை சொல்கிறாங்க. இந்த மண்டபம் ராஜாவோட அம்மாவுக்காக கட்டப்பட்டுச்சு. நிதியமைச்சர் தான் எல்லா முயற்சிகளையும் எடுத்து இந்த மாளிகையை கட்ட தொடங்கினார். கட்டிக்கிட்டே இருக்கும்போது பாதியிலேயே இந்த மாளிகையை நிறுத்தியும் விட்டார். அது ஏன்னு தெரியல. அப்படி அவர் நிறுத்தினதுக்கு அப்புறமா தாய் மாளிகை அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்ட இந்த மாளிகை இப்போ பேய் மாளிகையா இருக்கு அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. இதை கேட்டதும் அவனுக்கு ஆர்வம் தாங்க முடியல. இந்த மாளிகைக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதவை திறந்துக்கிட்டு உள்ள போறான். அந்த கதவை திறந்துட்டு உள்ள போய் பார்த்தா வேலைப்பாடுகள் எல்லாம் படு பயங்கரமா இருக்கு. அப்படி நடந்து போய்கிட்டே இருக்கும்போது தரையில ஒரு இடத்துல தடக் தடக்குன்னு சத்தம் கேட்குது. அந்த இடத்துல ஏதோ இருக்குது அப்படின்னு உணர்ந்த அவன் அதை நீக்கி பார்க்கலான்னு முயற்சி பண்றான். ஆனா அந்த இடத்த திறக்க முடியல. அந்த தரைப்பகுதியை திறக்கணும் அப்படின்னா அதை இயக்கிற விசை இங்கே எங்காவது தான் இருக்கணும்னு தேடி பார்க்கறான். அப்பதான் சுவற்றுல ஒரு பொருள் தெரியுது. அது பக்கமா போய் அதை பிடிச்சு இழுக்கிறான். அப்போ தட தட தடன்னு அந்த தரைப்பகுதி திறக்கப்படுது. அந்த தரைப்பகுதி வழியா குனிஞ்சு பார்த்தா அவனுக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா அங்கே ஒரு சுரங்கப்பாதை போகுது. அந்த சுரங்கப்பாதை வழியா இறங்கி நடக்க ஆரம்பிக்கிறான். அங்க சுற்றிலும் அவனை ஆச்சரியப்படுத்துற விஷயங்கள் இருந்துச்சு. இந்த சுரங்கப்பாதையை யாரோ அடிக்கடி உபயோகம் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா பூச்சி கூடலாம் வந்து மூடி போயிருக்கும். இந்த வழியா யாரோ அடிக்கடி போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட அவன் தைரியமா நடக்க ஆரம்பிக்கிறான். அப்படி அவன் நடந்து போய்கிட்டே இருந்தபோது ஒரு இடத்துல அந்த சுரங்கப்பாதை முடிவுக்கு வந்துச்சு. இப்போ வெளியில போறதுக்கு எது வழி அப்படின்னு அவனுக்கு புரியல. அவன் சுற்றிலும் இருக்கிற சுவற்றை தடவி பார்க்கறான். அப்போ மேல இருக்கிற சுவற்றுல தடக் தடக்குன்னு அதே மாதிரி சத்தம் கேட்குது. அந்த இடத்தை எப்படி திறக்கிறதுன்னு அவனுக்கு புரியல. எப்படி திறக்கிறதுன்னு சுற்றிலும் பார்க்கறான். எந்த ஒரு விசையும் அவன் கண்ணுக்கு படலை. அப்ப சுவற்றுல சாஞ்சு நிற்கிறான். அவன் சாஞ்சு நின்ன இடத்துல ஏதோ அழுத்துது. உடனே மேலே இருக்கிற பகுதி திறக்குது. அது எந்த இடம் அப்படின்னு அவன் அந்த திறந்த வழியாக தலையை விட்டு பார்த்தா அது அரசருடைய அறை. இந்த அறைக்கு எதுக்கு இந்த சுரங்கப்பாதை வருது அப்படிங்கிற ஆச்சரியம் அவனுக்கு இருந்துச்சு. வேகமா மேலே ஏறி அரசருடைய அறைக்குள்ள வரான். அரசருடைய அறை வெளிப்பக்கமா தாழ்பால் போடப்பட்டிருந்துச்சு. அந்த அறையவே சுற்றி சுற்றி நோட்டமிடுறான். திடீர்னு அந்த அறைக்கு வெளியில யாரோ பேசுற மாதிரி சத்தம் கேட்க ஓடி போய் ஒரு திரைச்சீலைக்கு பின்னால ஒளிஞ்சுக்கிறான். அந்த நேரத்துல இரண்டு வீரர்கள் மோப்ப நாயோட உள்ள வராங்க. வந்தவங்களுக்கு நிறைய வேலை போல இருக்கு. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. நான் உடனடியா திருவிழாவுக்கு போயாகணும், என் வீட்டில் பிள்ளை குட்டிகள் மனைவி எல்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு ஒருத்தன் சொல்ல, இன்னொருத்தனும் எனக்கும் நிறைய வேலைகள் இருக்கு அப்படிங்கிறான். சரி, இன்னைக்கு ஒரு நாள் நாம இந்த மோப்ப நாயை வைத்து சோதனை போடாம நேரா வீட்டுக்கு போயிடலாமா அப்படிங்கிறான். ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காட்டி கொடுத்துக்க கூடாதுன்னு சத்தியமும் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இது அவனுக்கு சாதகமாக போய்விடவே அவன் அந்த திரைச்சீலைக்கு பின்னாலேயே ஒளிஞ்சிருக்கான். கொஞ்ச நேரத்திற்கெல்லாம் அரசர் அந்த அறைக்குள்ள நுழையிறாரு. கூடவே அரசியும் வராங்க.
இரவு நேரம் ஆயிருச்சு. இரண்டு பேரும் அங்க இருக்கிற படுக்கையில படுத்து உறங்கவும் தொடங்குறாங்க. அந்த நேரத்துல இவன் எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கான். எல்லாரும் வரவும் போகவும் இருக்க இவனால வெளியில போகவும் முடியல, அந்த சுரங்கப்பாதை வழியாகவும் தப்பிக்க முடியல. இப்படி இருக்கும்போது இரவு நேரத்துல அந்த சுரங்கப்பாதை வழியா ஒரு உருவம் வருது. அந்த உருவத்தின் கையில கத்தி. பக்கத்துல வர வரதான் தெரியுது அந்த நாட்டோட நிதியமைச்சர். கத்தியோட வந்து அரசரை கொல்ல வராருன்னு தெரிஞ்சுக்கிட்ட இவன் வேகமா போய் அந்த நிதியமைச்சரை பிடிச்சு திரைச்சீலையில கட்டி போடுறான். கையில இருந்த கத்தி அப்போ கீழே விழுது. இந்த சத்தத்துல அரசர் மட்டும் எழுந்துடுறாரு. எழுந்தவருக்கு என்ன நடக்குது அப்படின்னு புரிஞ்சிருது. நிதியமைச்சர் தன்னை கொல்ல வந்ததை இவன் தான் காப்பாத்திருக்கான்னு சந்தேக பிரியனை ஆர்வத்தோட பாக்குறாரு. அதுக்கப்புறமா நான் இந்த விஷயத்த வெளியில சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணு அப்படின்னு அவங்க கிட்ட கேட்கிறாரு. எதுக்காக அவர் அப்படி சொன்னாருன்னு தெரியாத சந்தேக பிரியன் அவர் சொன்ன மாதிரியே அவருக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கறான். அதுக்கப்புறம் அவர் வந்த வழியா போயிருன்னு சொல்ல அவனும் கிளம்பி வரான். வந்தவன் சங்கீத பிரியன் வீட்டுக்கு வந்து நடந்த கதை எல்லாமே சொல்றான். மறுநாள் அரண்மனை முன்னாடி மிகப்பெரிய கூட்டம் கூட்டப்படுது. அந்த கூட்டம் எதற்காக அப்படிங்கிற அனுமானம் சந்தேக பிரியனுக்கு இருந்துச்சு. வேகமா கூட்டத்தை கலைச்சிட்டு முன்னாடி போய் நிக்கிறான். அங்க அந்த நிதியமைச்சர் சங்கிலியால் பிணைக்கப்பட்டு எல்லார் முன்னிலையிலும் நிறுத்தப்பட்டிருக்கிறாரு. அந்த நிதியமைச்சருக்கு பக்கத்துல ஒரு வீரன் நின்று கத்திக்கிட்டு இருக்கான். அவன் என்ன சொல்லிட்டு இருந்தான் அப்படின்னா, நேற்று இரவு இந்த நிதியமைச்சர் அரசரை கொல்ல சதித்திட்டம் தீட்டியிருக்காரு. அப்படி தீட்டி ரகசிய சுரங்கப்பாதை வழியாக வந்து அரசரை கொல்லவும் முயற்சி பண்ணியிருக்கிறாரு. இப்படிப்பட்ட இந்த நிதியமைச்சரை வீர தீர பராக்கிரமம் நிறைஞ்ச ஒருத்தர் கைது பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னான். அப்ப சந்தேக பிரியனுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. தன்னை பத்தி தான் அரசர் சொல்ல போறாருன்னு வரிசையில முன்னாடி வந்து பல்ல காட்டிக்கிட்டு நிக்கிறான். ஆனா அங்க நடந்ததோ வேற. அங்க அந்த வீரன் இன்னொரு அறிவிப்பு கொடுத்துட்டு இருந்தான். நம்முடைய அரசர் அவருடைய திறமையால வீரத்தினால இந்த நிதியமைச்சரை பயங்கரமா சண்டை போட்டு வீழ்த்தி அதுக்கப்புறம் கைது பண்ணினாரு அப்படின்னு சொல்றதை கேட்டு அந்த சந்தேக பிரியனின் முகம் வாடி போயிருச்சு. அந்த நேரத்துல சங்கீத பிரியன் சரியா அங்க ஆஜரானான். அவன் பாடவும் தொடங்கினான். மக்களுக்கழகு மன்னருக்குழைப்பது, மன்னருக்கழகு நன்றி மறப்பது அப்படின்னு சங்கீத பிரியன் பாட்டு பாட சந்தேக பிரியன் அங்க ஒன்று நல்லா புரிஞ்சுக்கிறான். அரச குடும்பத்தோடு நாம நெருப்புல குளிர்காயிற மாதிரி தான் நடந்துக்கணும். ரொம்ப கிட்ட போனால் சுற்றுவாங்க, ரொம்ப விலகி போனால் நமக்கு கிடைக்க வேண்டிய உதவிகள் ஆதாயம் எதுவுமே கிடைக்காது. அதனால நெருப்புக்கிட்ட குளிர்காயும் போது எந்த அளவு தூரத்தில் இருப்போமோ அப்படிப்பட்ட தூரத்தில் தான் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அங்கிருந்து கால் போன போக்கில் நடக்க தொடங்கினான். அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு வீட்டோட ஜன்னலை கடந்து போயிட்டு இருந்தான். அப்போ அந்த ஜன்னல் வழியா சில பேர் பேசிக்கிறது அவன் காதுல விழ அப்படியே அங்கே நிற்கிறான். அந்த வீட்டில் இரண்டு மருமகள்கள் தன்னுடைய மாமனார்கிட்ட அழுது ஒரு விஷயத்தை கேட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் திருமணமாகி வந்து ஒரு மாதத்துக்கு மேலாகுது, எப்படியாவது எங்கள் தாய் வீட்டுக்கு போக எனக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க பேசுனதை வச்சு அவங்களுக்கு மாமியார் இல்லை அப்படின்னும், திருமணமாகி ஒரு மாதம்தான் ஆயிருக்குதுன்னும், மாமனார்கிட்ட அனுமதி கேட்டுட்டு தான் தாய் வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற விஷயத்தையும் இவன் தெரிஞ்சுக்கிறான். அதுக்கப்புறம் அந்த மாமனார் பேசுறதும் கேட்குது.
நீங்கள் தாய் வீட்டுக்கு போகணும் அப்படின்னா இங்கே இருக்கிற வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு போகணும். நீங்கள் தினமும் இங்கே வீட்டில் இருக்கிற வேலைகள் எதையும் ஒழுங்காக செய்யறதில்ல, சோம்பேறிகளாகவே இருக்கிறீங்க அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தாய் வீட்டுக்கு நீங்கள் போயிட்டு வரணும் அப்படின்னா நான் சொல்கிற 2 விஷயங்களை 2 பேரும் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தீங்கன்னா நான் உங்களை வீட்டுக்குள்ளே சேர்த்துப்பேன், இல்லைன்னா நீங்கள் உங்கள் தாய் வீட்டிலேயே இருந்துக்க வேண்டிதான் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த 2 விஷயங்கள் என்னங்கிறதையும் சொல்கிறாரு. மூத்த மருமகள் கிட்ட நீ உங்கள் தாய் வீட்டுக்கு போயிட்டு வரும்போது காகிதத்தில் நெருப்பை சுற்றி கொண்டு வரணும். இரண்டாவது மருமகள் கிட்ட இன்னொரு விஷயத்த சொன்னார். நீ உன் தாய் வீட்டுக்கு போயிட்டு வரும்போது காற்றை காகிதத்தில் சுற்றி கொண்டு வரணும். நீங்கள் 2 பேரும் இப்படி கொண்டு வரதா இருந்தால் உங்கள் தாய் வீட்டுக்கு போங்க அப்படிங்கிறாரு. அவங்க 2 பேரும் ரொம்ப நாட்களாக தாய் வீட்டுக்கு போகிற ஆர்வத்தில் இருந்தனால அப்போதைக்கு சரின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற சந்தேக பிரியனுக்கு அதிர்ச்சியாக இருக்குது. அது எப்படி நெருப்பை காகிதத்தில் சுத்த முடியும், காற்றை காகிதத்தில் சுத்த முடியும் அப்படின்னு ஆச்சரியமாக யோசிச்சுட்டு இருக்கான். அவனுக்கு அதில் சந்தேகமும் வந்துடுது. சந்தேகத்தை தீர்க்கிறவர்களும் அவனால் சும்மா இருக்க முடியாதே, அதனால அந்த பெண்களை பின்தொடரலான்னு நினைக்கிறான். அதுக்குள்ள அந்த இடத்துக்கு சங்கீத பிரியன் வர அவன் கண்ணில் பட்டுட்டா பாட்டை பாடி கொள்ளுவானேன்னு வேற பக்கமா போய் ஒளிஞ்சுக்கிறான். அந்த பெண்கள் நடந்து போறதை பார்த்த சங்கீத பிரியன் அவர்களை பின்தொடர்ந்து போயிட்டு இருக்கான். சந்தேக பிரியனோ அவங்க 3 பேரும் போற பாதைக்கு இணையா தூரமா ஒரு பாதை இருக்கு, ஆனா அங்கிருந்து அவர்களை பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு பாதை வழியாக அவனும் பயணம் பண்ணிட்டு இருக்கான். இப்படியே அவங்க கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா அந்த 2 பெண்களுக்கும் என்ன தோணுச்சோ தெரியல, ஒரு இடத்துல உட்காந்து பயங்கரமா அழறாங்க. அதுக்கப்புறம் அங்க ஒரு பெண் வர அந்த பெண் அவங்க காதுல ஏதோ சொல்றான். அதுக்கப்புறம் சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த 2 பெண்களும் கிளம்பி அவங்களோட தாய் வீட்டுக்கு போயிடுறாங்க. தாய் வீட்டுக்கு போயிட்டு 2 நாட்கள் தங்கறதா முடிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் சங்கீத பிரியன் அங்கே இல்லை, திரும்பி வந்துடுறான். அவன் வர்றதை பார்த்ததும் சந்தேக பிரியன் வேகமாக ஓடி போய் சங்கீத பிரியன் முன்னாடி நிற்கிறான். அவனுக்கு இருக்கிற சந்தேகத்தை தீர்த்துக்கணுமே, எதுக்காக அந்த பெண்கள் முதல்ல அழுதாங்க, அந்த பெண் வந்ததுக்கு அப்புறமா எதற்காக சிரிச்சாங்கன்னு தெரிஞ்சுக்கணுமே. அதனால சங்கீத பிரியன் கிட்ட நல்லவனா பேச தொடங்குறான். எதுக்காக அந்த பெண்கள் முதல்ல போய் உட்காந்து அழுதாங்க அப்படின்னு கேட்க அவங்க 2 பேரும் மாமனார்கிட்ட அனுமதி வாங்கிக்கிட்டு அவங்க தாய் வீட்டுக்கு சந்தோஷமாக தான் போயிட்டு இருந்தாங்க. போயிட்டு இருக்கும்போது பாதி வழியில் அவங்களுக்கு ஒரு நினைவு வந்துச்சு. அவங்க மாமனார் சொன்ன விஷயந்தான், காற்றையும் நெருப்பையும் காகிதத்தில் எப்படி கொண்டு வர முடியுங்கிற நினைப்பு. அதை கொண்டு வரலைனா வீட்டுக்குள்ள அனுமதி தர மாட்டாரே அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சாங்க. அப்போ அங்கே எதிர் திசையில் ஒரு புத்திசாலி பெண் வந்தா. அந்த பெண் எதற்காக அழறீங்கன்னு கேட்க அவங்க விஷயத்த சொன்னாங்க. சொன்ன உடனே அவள் ஒரு தீர்வை அவங்க 2 பேர்த்துக்கும் சொன்னான். அதனால தான் அவங்க திரும்ப சிரிச்சாங்க அப்படின்னு சொல்கிறான். அது என்ன தீர்வு அப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்குறான் சந்தேக பிரியன். சங்கீத பிரியனோ அது எனக்கு தெரியாது, ஆனால் அந்த பெண்கள் வர இன்னும் 2 நாட்கள் ஆகும்னு மட்டும் தெரியும், அதற்காக நம்ம காத்திருப்போம் அப்படின்னு சொல்லி 2 நாட்கள் காத்திருக்காங்க.
2 நாட்களுக்கு பிறகு அந்த 2 மருமகள்களும் மாமனார்கிட்ட அவர் கேட்ட பொருளை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. மூத்த மருமகளோ கையில காகிதத்தை பிடிச்சிருக்கா, அதற்கு மேலே எரியிற விளக்கு இருக்கு, அதை அப்படியே கொண்டு வந்து தன்னுடைய மாமனார்கிட்ட கொடுத்தா. இரண்டாவது மருமகளோ காகிதத்தால் செய்த விசிறியை கொண்டு வந்து கொடுத்து அதை வீச சொல்றா. வீசுனா காத்து வருது இல்லையா, நீங்க சொன்ன மாதிரியே காற்றை காகிதத்தில் கொண்டு வந்துட்டேன் அப்படிங்கிறா. 2 பேரும் கொண்டு வந்ததை பார்த்த மாமனாருக்கோ மகிழ்ச்சி. ஆனா இந்த சோம்பேறி பெண்களுக்கு இந்த அளவுக்கு புத்திசாலித்தனம் இல்லையே, எப்படி இதை செஞ்சாங்கன்னு விசாரிக்க அங்க ஒரு பெண்ணை சந்திச்ச கதையை அவங்க சொல்ல உடனே தன்னுடைய மூன்றாவது மகனுக்கு அந்த புத்திசாலி பெண்ணை திருமணம் பண்ணி வைக்கிறாரு. அந்த பெண்கிட்டயே தன்னுடைய வீட்டு நிர்வாகத்தையும் கொடுக்கிறாரு. அந்த பெண்களோட மாமனாருக்கு நல்லாவே தெரியும் அந்த பெண்கள் புத்திசாலிகள் கிடையாது, சோம்பேறிகள் அப்படின்னு. அவங்களை எப்படியும் மாற்றணும் அப்படிங்கிற முயற்சியில ஈடுபட்டிருந்தாரு. அதனாலதான் ஒரு மாதமா அவங்க தாய் வீட்டுக்கு அனுமதி தராம வீட்டிலேயே வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க தாய் வீட்டுக்கு போயிட்டு வரும்போது இந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்யணும், அதுக்காகவாவது அவங்க சிந்திக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. அந்த சமயத்துல தான் ஒரு பெண் அவங்களுக்கு உதவி செஞ்சதை கேள்விப்பட்ட அவரு அந்த பெண்ணையே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து தன்னுடைய இளைய மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா இந்த 2 பெண்களையும் அவள் மாற்றிடுவா அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்கு வந்துச்சு. அதனாலதான் தன்னுடைய மூன்றாவது மகனுக்கு அந்த புத்திசாலி பெண்ணை திருமணம் பண்ணி வைக்கிறாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சந்தேக பிரியனும் சங்கீத பிரியனும் தங்களோட அடுத்த வேலையை பார்க்க போலான்னு கிளம்புறாங்க. அப்ப சந்தேக பிரியன் ஒரு வீட்டு வாசல்ல போய் நிக்கிறான். அந்த வீட்டு வாசல்ல பயங்கரமா சத்தம் கேக்குது. அதுல கணவன் மனைவி சண்டை போடுற சத்தம் தான் கேக்குது. எதுக்காக இப்படி சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு கவனமா கேட்குறான். அப்போ அந்த கணவனும் மனைவியும் இப்படிதான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நீ எதுக்கும் பிரயோஜனப்பட மாட்ட, ஆசிரியர் வேலையிலிருந்து என்னத்தை சம்பாதிச்ச அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்கிறா மனைவி. அதனால அந்த கணவனுக்கு பயங்கர கோபம் வந்துடுது. சரி, நான் என்ன வேலைக்கு தான் போகட்டும் அப்படின்னு சொல்ல, ஏன் எத்தனையோ வீடுகளில் பொருட்கள் பாத்திரங்கள் எல்லாம் சரி செய்யாமல் கிடக்குது, அதையெல்லாம் போய் சரி செய்கிற வேலைக்கு இந்த சுத்தியலை எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். அந்த சுத்தியலை எடுத்துக்கிட்டு அவன் வெளியில் கிளம்புறான். அவனையே பின்தொடர்ந்து இந்த சந்தேக பிரியனும் போகிறான். அப்படி போன அந்த ஆசிரியர் ஒரு வீட்டில் போய் வயதான தம்பதிகளுக்கு உடைந்து போன பாத்திரத்தை சரி செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு. அதை சரி பண்ணி கொடுத்ததற்காக மகிழ்ந்த அந்த வயதான தம்பதிகள் நல்லா கொழுத்த பன்றியோட தலையை பரிசா அவருக்கு கொடுத்தாங்க. அதை பார்த்த உடனே அந்த ஆசிரியருக்கு கவிதை ஒன்று தோண ஆரம்பிச்சிச்சு. அந்த பன்றியை வைத்து ஒரு பெரிய கவிதையை வாசிச்சாரு. அந்த கவிதை ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதனால அந்த முதியவர்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவருக்கு 10 வெள்ளிக்காசுகளை கொடுத்தாங்க. இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு தன்னோட மனைவி கிட்ட வராரு. அவரை பின்தொடர்ந்து வந்த சந்தேக பிரியனும் அவங்க வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு வெளியில இருந்தபடியே கவனிச்சிட்டு இருந்தான். அவனோட மனைவி ரொம்பவே மகிழ்ந்தா. சந்தோஷப்பட்டு அந்த ஆசிரியரை பாராட்டினா. நீங்க சொன்ன கவிதைக்கு 10 வெள்ளி காசுகள் கொடுத்துருக்காங்க, அடடா, இனிமே நீங்க கவிதை சொல்லியே நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னு அவரை பாராட்டிட்டு இருக்கா. அடுத்த நாள் அவர் வேலைக்கு கிளம்புறாரு. சரியா சந்தேக பிரியனும் அங்க போய் நிக்கிறான். அவர் வேலைக்கு கிளம்புற நேரத்தில் அவங்க மனைவி ஒன்று ஞாபகப்படுத்துறா. மறக்காம கவிதையை சொல்லி பணம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறா. அந்த ஆசிரியரும் கிளம்பி வேலைக்கு போறாரு. அப்படி அவர் வேலைக்கு போன இடத்துல கணவன் மனைவி இருந்தாங்க. அவங்க வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பணம் வாங்கும்போது அவருக்கு ஒன்று நினைவு வந்துச்சு.
தன்னோட மனைவி சொன்ன விஷயம்தான், கவிதை சொல்லி பணம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னா இல்லையா? நேற்று நாம சொன்ன கவிதை ரொம்பவே நல்லா இருக்கங்காட்டி தானே பணம் கொடுத்தாங்க, இன்னைக்கும் அதே கவிதையை சொல்லிடுவோம் அப்படின்னு அவர் அந்த பன்றியோட பாடலையே பாடிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த பாட்டை பாடுறாரு. சரியா அந்த நேரத்துல அவருக்கு சம்பளம் கொடுப்பதற்காக அந்த வீட்டு பெண் வெளியில வரா. அவ பார்க்க கொஞ்சம் பருமனாகவும் சிவப்பாகவும் இருக்கா. பன்றியை பற்றி இவர் பாடுறதை கேட்டு தன்னை தான் பன்றியோடு ஒப்பிட்டு இவன் பாட்டு பாடுறான்னு சொல்லி அந்த சம்பளத்தையும் கொடுக்காம அவனையும் கோபத்தோடு அடிச்சு துரத்திடுறா. என்ன போய் பன்றியோட ஒப்பிடுறியான்னு கோபப்பட்டு அவள் அடிச்சு துரத்தும் போது அவனுக்கு ஒண்ணுமே புரியல. வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்து தன் மனைவி கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்றான். அவனோட மனைவியும் அவனை அடிச்சு வீட்டை விட்டு வெளியில அனுப்புறான். இப்போ சந்தேக பிரியனுக்கு திரும்பவும் சந்தேகம். அவன் நேற்று பாடிய பாடலை தான் இன்றைக்கும் பாடுனான். ஆனா இரண்டு இடத்துலையும் அவனுக்கு வேறு வேறு விதமான பரிசுகள் கிடைச்சிச்சு. ஒரு இடத்துல 10 வெள்ளி காசுகள் கிடைச்சிச்சு, இன்னொரு இடத்துல அடியும் உதையும் கிடைச்சிச்சு. ஆனா அவன் செய்த செயல் ஒன்னே தான். இதை போய் சங்கீத பிரியன்ட்ட சொல்ல சங்கீத பிரியன் பாட்டா படிக்கிறான். சில நேரங்கள்ல ஒரே விதமான செயல் எல்லா இடங்களுக்கும் பொருந்தாது. சில இடங்கள்ல அது எதிர்மறை பலனை கூட கொடுக்கும். இதுதான் உலக நியதி அப்படின்னு சங்கீத பிரியன் பாட்டை பாட சந்தேக பிரியன் அதை கேட்டுட்டு இருக்கான். அடுத்தது என்ன தெரியுமா பண்ணுனா, சங்கீத பிரியன் அந்த பன்றியோட கவிதையை பாட்டா படிக்க இவனுக்கு அதை கேட்க சகிக்கல. அந்த ஊரை விட்டே கிளம்பி போனான் சந்தேக பிரியன். மீண்டும் அவன் வருவான்னு நினைக்கிறீங்க? மீண்டும் ஒரு நல்ல கதையோடு சந்திப்போம். நன்றி.